எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி வினாவிடை பகுதியில் அறிவியல் பகுதியிலேருந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். அணு அமைப்பு இந்த பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். பதினெட்டு எலக்ட்ரான்களை தன்னுள் கொண்டிருக்கும் ஆர்பின் பெயர் என்னென்னா எம் ஆர்பிட். பதினெட்டு எலக்ட்ரான்களை தன்னுள் கொண்டிருக்கும் ஆர்பின் வந்து எம் ஆர்பிட். ஓர் அணுவில் வெளிவட்ட பாதையில் உள்ள எலக்ட்ரான்கள் இணைதிறன் எலக்ட்ரான்கள் ஆகும். ஒரு அணுவில் வெளிவட்ட பாதையில் உள்ள எலக்ட்ரான்கள் பெயர் வந்து இணைதிறன் எலக்ட்ரான்கள். அடுத்து ஒரு அணுவில் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் அதன் டேஸில் உள்ளது, உட்கரு அல்லது மையப்பகுதியில் உள்ளது. ஒரு அணுவில் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் அதன் டேஸில் உள்ளது, உட்கரு அல்லது மையப்பகுதியில் உள்ளது. அணுவின் டேஸ் அதன் உருவின் நிறையை பெற்றுள்ளது. அணுவின் டேஸ் அதன் உருவின் நிறையை பெற்றுள்ளது. நிறை அதன் வந்து உருவின் நிறையை வந்து பெற்றுள்ளது. அடுத்து டேஸ் எண்ணிக்கைக்கு சமமான டேஸ் உட்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. டேஸ் எண்ணிக்கைக்கு சமமான டேஸ் உட்கருவை உட்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. புரோட்டான்கள் எண்ணிக்கைக்கு சமமான எலக்ட்ரான்கள் உட்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. அடுத்து உட்கருவின் நேர்மின் சுவைக்கு காரணம் அதிலுள்ள டேஸ் அவை டேஸ் மின் சுமையுள்ள துகள்களாகும். உட்கருவின் நேர்மின் சுவைக்கு காரணம் அதில் உள்ள புரோட்டான்கள் அவற்றின் நேர் மின் சுமையுள்ள துகள்கள் ஆகும். அடுத்து ஆல்பா துகள்கள் என்பது ஹீலியம் அணு. ஆல்பா துகள்கள் என்பது துகள்கள் என்பது என்ன அப்படின்னா ஹீலியம் அணு. அணுவின் நிறை அதன் எந்த நிறையை சார்ந்துள்ளது? உட்கரு. அணுவின் நிறை அதன் எந்த நிறையை சார்ந்துள்ளது? உட்கரு. ஐசோடோப்பை முதன் முதலில் கண்டறிந்தவர் யாருன்னா டி டபிள்யூ ரிச்சர்ட்ஸ். ஐசோடோப்பை முதன் முதலில் கண்டறிந்தவர் டி டபிள்யூ ரிச்சர்ட்ஸ். ஐசோடோப்புகள் அதன் டேஸ் எண்கள் எண்களில் மட்டும் வேறுபடுகின்றன. நிறை எண்களில் மட்டும் வேறுபடுகின்றன. ஐசோடோப்புகள் அதன் நிறை எண்களில் மட்டும் வேறுபடுகின்றன. ஐசோடோப்புகளை கொண்டுள்ள தனிம அணுக்கள் டேஸ் டேஸ்களை பெற்றுள்ளது. ஐசோடோப்புகளை கொண்டுள்ள தனிம அணுக்கள் பின்ன அணு நிறை அணு நிறைகளை பெற்றுள்ளது. அணுவின் உட்கருவின் நிலைப்புத்தன்மையை நீர் நிர்ணயிப்பு வந்து நியூட்ரான் புரோட்டான்களின் விகிதம் ஆகும். அணுவின் உட்கருவின் நிலைப்புத்தன்மையை நிர்ணயிப்பது நியூட்ரான் புரோட்டான்களின் விகிதமாகும். இயற்பியலின் தந்தை யாருன்னா ரூதர்போர்டு. இயற்பியலின் தந்தை ரூதர்போர்டு. அடுத்து புரோட்டியம் டியூட்ரியம் டிரிட்டியம் எந்த ஐசோடோப்புகள் ஆகும்? ஹைட்ரஜன். புரோட்டியம், டியூட்ரியம், டிரிட்டியம் எந்த ஐசோடோப்புகள் ஆகும்னா ஹைட்ரஜன். புரோட்டானை கண்டறிந்தவர் வந்து கோல்டுஸ்டீன். இது அணுவின் உட்கருவில் உள்ளது. இவை என்ன தன்மையுடையது அப்படின்னா நேர்மின் தன்மையுடையது. புரோட்டானை கண்டறிந்தது கோல்டுஸ்டீன். இது அணுவின் உட்கருவில் உள்ளது. இவை எந்த தன்மையுடையது அப்படின்னா நேர்மின் தன்மையுடையது. அடுத்து இது ஒரு அடிப்படை துகள்கள் கொண்டது. இது அணுவின் உட்கரு வட் வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது. இது ஒரு அடிப்படை துகள்கள் கொண்டது. இது அணுவின் உட்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது. இது எதிர்மின் சுமையுடையது. இதனை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். இந்த துகளின் பெயர் என்ன அப்படின்னா எலக்ட்ரான். இது ஒரு அடிப்படை துகள் கொண்டது. இது அணுவின் உட்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது. இது எதிர்மின் சுமையுடையது. இதனை கண்டறிந்தவர் வந்து ஜே ஜே தாம்சன். இந்த துகளின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா எலக்ட்ரான். அடுத்து ஒரு அணுவின் உட்கரு என்பது இரண்டு கூறுகளை உடையது. ஒன்று புரோட்டான், மற்றொன்றின் பெயர் வந்து நியூட்ரான். ஒரு அவின் ஒரு அணுவின் உட்கரு என்பது இரண்டு கூறுகளை உடையது. ஒன்று புரோட்டான், மற்றொன்றின் பெயர் வந்து நியூட்ரான். அடுத்து ஒரு அணுவின் உட்கருவில் உள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்களின் எண்ணிக்கையின் நிறை நிறை எனப்படும். தனிமத்தின் புரோட்டான்களின் எண்ணிக்கை வந்து என்ன அப்படின்னா பதினொன்று. ஒரு அணுவின் உட்கருவில் உள்ள புரோட்டான்களின் புரோட்டான்கள் நியூட்ரான்களின் எண்ணிக்கையில் நிறை எனப்படும். தனிமத்தின் புரோட்டான்களின் எண்ணிக்கை வந்து பதினொன்று. முன்கழுத்து கழலையை குணப்படுத்தும் உதவும் ஐசோடோப்பின் பெயர் என்ன? ஐசோ அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. முன்கழுத்து கழலையை குண குணப்படுத்தும் ஐசோடோப்பின் பெயர் வந்து ஐ அயோடின் நூற்றி முப்பத்தொன்று. தனிமத்தின் அணு எண் பதினேழு, நிறை எண் இருபத்தி ஐந்து நிறை எண் முப்பத்தி ஐந்து எனில் இத்தனிமத்தில் உள்ள மொத்த நியூட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா பதினேழு. ஃப்ளூரின் தனிமத்தின் எலக்ட்ரான் பதிவு வந்து ரெண்டு கமா ஏழு என்றால் அதன் இணைத்திறன் மதிப்பு வந்து ஒன்று. ஃப்ளூரின் தனிமத்தின் எலக்ட்ரான் பதிவு இரண்டு ஏழு என்றால் அதன் இணைத்திறன் மதிப்பு வந்து ஒன்று. அடுத்து சோடியம் தனிமத்தின் எல் எலக்ட்ரான் பகிர்வு ரெண்டு கமா எட்டு கமா ஒன்று எனில் இதன் இணைத்திறன் மதிப்பு ஒன்று. சோடியம் தனிமத்தின் ஹைட்ரான் பகிர்வு வந்து ரெண்டு கமா எட்டு கமா ஒன்று எனில் இதன் இணைத்திறன் மதிப்பு ஒன்று. அடுத்து எல் ஆர்பிட்டில் உள்ள மொத்த எலக்ட்ரானின் எண்ணிக்கை எட்டு. எல் ஆர்பிட்டில் உள்ள மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து எட்டு. ஒரு அணுவின் புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் சமம். ஆனால் இவை எதிரெதிர் மின்சுமை உடைய நியூட்ரான் மின்சுமை அற்றவை. இதனால் அணுவின் தன்மை எவ்வாறு இருக்கும்னா நடுநிலையாக இருக்கும். ஒரு அணுவின் புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் சமம். ஆனால் இவை எதிரெதிர் மின்சுமை உடையவை. நியூட்ரான் மின்சுமை அற்றவை. இதனால் அணுவின் தன்மை எவ்வாறு இருக்கும்னா நடுநிலையாக இருக்கும். அடுத்து நியூட்ரானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் முதன் முதலில் கண்டறிந்தவர் வந்து ஜேம்ஸ் சாட்விக். நியூட்ரானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முதன் முதலில் கண்டறிந்தவர் வந்து ஜேம்ஸ் சாட்விக்.
ஒரு பொருளில் உள்ள சிறிய துகள்களையே அணு எண் என்று கருதியவர் வந்து யார் அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக். ஒரு பொருளில் உள்ள சிறிய துகள்களையே அணு எண் என்று கருதியவர் வந்து ஜேம்ஸ் சாட்விக். புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் நிலையான வட்டப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன என்ற அணு மாதிரியை மாற்றி அமைத்தவர் வந்து நீல்ஸ் போர். ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வட்டப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன என்று அணு மாதிரியை மாற்றி அமைத்தவர் வந்து நீல்ஸ் போர். உட்கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கைனா அணு எண். உட்கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை வந்து அணு எண். அடுத்து ஒரு அணுவின் உட்கருவில் இடம்பெற்றுள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்களின் கூடுதல் வந்து நிறை எண். அடுத்து ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட ஒரு தனிமத்தின் அணுக்கள் வந்து ஐசோடோப்கள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாளைக்கு நம்ம அறிவியல் பகுதியிலேருந்து தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளை சந்திக்கலாம். நன்றி.